கடகம் என்றாலே தாய்மை நிறைந்தது, அன்பு நிறைந்தது, மற்றவர்களுக்காக தியாகம் செய்வது உங்களுக்கு கட்டாயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உறுதியாக உடல் சுகமடையும். ராசிக்கு இரண்டாம் அதிபதி ராசிக்கு பத்தாம் வீட்டில் போய் இருப்பதால் நிச்சயமாக தொழில் வரவு நன்றாக இருக்கும். நீண்ட காலமாக அந்த கடன் பிரச்சனைகள், நோய்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புத வழி வழி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் உறுதியாக இருக்கும். குருவே சரணம், குருவே துணை. கடகராசியைச் சேர்ந்த அன்பர்களே, உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எந்த விதமான பலன்களை தரப்போகின்றது? ஏற்றம், மாற்றம், முன்னேற்றத்தை தரப்போகின்ற ஒரு மாதமாக இருக்குமா? கவலைகள் தீருமா? அஷ்டமச்சனியினுடைய தாக்கமெல்லாம் குறைந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படுமா? பண வரவுகள் ஏற்படுமா? நோய் செலவுகள் குறையுமா? குழந்தைகளுடைய படிப்புக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா? தொழிலில் நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்குமா? சொத்து சுகங்களை வாங்க முடியுமா? தீர்க்க முடியாத இருந்த உடல்நல பிரச்சனை தீருமா என்பது உங்களுடைய கேள்வியாக மனதில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு விடையாக இந்த சித்திரை மாதம் எந்த விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். கடகம் என்றாலே தாய்மை நிறைந்தது, அன்பு நிறைந்தது, மற்றவர்களுக்காக தியாகம் செய்வது, எப்பொழுதும் சிரித்த முகத்துடனே மற்றவர்களுக்கு வரவேற்று மற்றவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யக்கூடிய அற்புதமான ராசி என்றால் அது கடக ராசி. ராசியிலே குரு உச்சமான ராசி என்பதால் இயற்கையிலே உங்களுக்கு தெய்வீகத்தன்மை கட்டாயமாக இருக்கும். கைராசி உடையவர்கள் நீங்கள், பசி பொறுக்காதவர்கள், தலைவலி உடையவர்கள், எப்பொழுதும் உட உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஏதாவது இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கோடு இருப்பீங்க. அதே போல் சாதுரியமானவர்கள் நீங்கள். கட்டாயம் எந்த இடத்தில் எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எந்த விஷயத்தை எப்படி அணுகு அணுகுமுறை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இயற்கையிலேயே ஞானம் உண்டு. தொழில் வளர்ச்சியை உடையக்கூடிய தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய அற்புதமான ராசி என்று பார்த்தீங்கன்னா கடக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள். உங்களுக்கு இந்த சித்திரை மாதம், தமிழ் வருடத்தினுடைய முதல் மாதமான சித்திரை மாதம் உங்களுக்கு கட்டாயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உறுதியாக உடல் சுகமடையும். குடும்பத்தில் விரய செலவுகள் கட்டாயம் தீர்ந்து கொடு தீர்க்கும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி மனசுல நினைத்த காரியங்கள் நடக்கவே இல்லையே, பல நாட்களாக ஏங்கிக்கிட்டே இருக்கிறோமே, சொத்து அமையுமா, நிலம் விற்குமா, நிலம் வாங்க முடியுமா, வாகனம் வாங்க முடியுமா, வாகனம் சார்ந்த விஷயங்கள் கேள்விகள் நம்ம மனசுக்குள்ளாரே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ராசிக்கு இரண்டாம் அதிபதி ராசிக்கு இரண்டாம் அதிபதி ராசிக்கு பத்தாம் வீட்டில் போய் இருப்பதால் நிச்சயமாக தொழில் வரவு நன்றாக இருக்கும். திடீர் யோகம், திடீர் வளர்ச்சி, திடீர் மாற்றம் இந்த சித்திரை மாதத்தில் உறுதியாக நடக்கும். அதே போல ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பல கடன் மேல கடன் வாங்கியாச்சு, வட்டி வாங்கியாச்சு, வட்டிக்கெல்லாம் எப்படி கடன் கட்டுற, எப்படி நம்ம தீர்க்க போறோம் அப்படிங்கிற கவலைகள் இருந்தால் இந்த சித்திரை மாதம் அதற்கான நல்ல பயன்களை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இடத்துல நீங்க புதிதாக ஒருவருடைய பழக்கங்கள் ஏற்படும். அந்த இடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவர் நல்லவரா வல்லவரா நமக்கு நம்பிக்கைக்கு உரியவரா என்று நீங்கள் நன்றாக ஆலோசனை ஆலோசனை செய்ததுக்கு அப்புறமேட்டுமே தொழிலில் நீங்கள் அவரை கூட சேர்த்துவதோ அவருடைய ஆலோசனை இருப்பதோ என்பது நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் ராகும் இருக்கிறார், ஒன்பதாம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போது பாக்கியத்தை தரக்கூடிய இடமாக இருந்தாலும் சனி பகவான் சென்று அங்கே சில மாற்றங்களை செய்ததுக்கு அப்புறமேட்டு தான் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் கட்டாயம் உங்களுக்கு சித்திரை மாதம் நன்றாக நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு வகையில் அனுகூலங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த அரசு வகை தகவல்கள் நன்றாக இருக்கும். யாருக்காவது வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயமாக அது நல்ல முடிவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து பிரச்சனை நன்றாக ஒரு முடிவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ராசியிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பதால் உடல் கடினமான உஷ்ணத்தோட இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், கால் வலிகள் இருந்து கொண்டே இருக்கும். இது எல்லாம் இந்த சித்திரை மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தீருகின்ற ஒரு பாக்கியத்தை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்து இறுதியில் நடக்கும் குரு பயிற்சி உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து ஆறாம் வீட்டை பார்ப்பதால் நீண்ட காலமாக அந்த கடன் பிரச்சனைகள் நோய்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புத வழி வழி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் உறுதியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இந்த கருத்து வேறுபாடுகள் சுமாராக இருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லது. உங்கள் பேச்சிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். என ராசியில செவ்வாய் இருக்கும்போது பேச்சில் உங்கள் பேச்சிலே வேகம் அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் உங்களால் தாங்க முடியாத அளவுக்கு கோபங்கள் ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும் சேர்க்கை பெற்றிருப்பது வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனத்தில் ஏற்படுத்தி கொடுக்கணும். இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் கவன கவனத்துடன் நீங்கள் பிரயாணம் செய்ய வேண்டும். படிக்கின்ற மாணவர்கள் நல்ல வளர்ச்சியை கிடைக்கிறதுக்கு உழைப்புகளை அதிகம் கொடுக்க வேண்டும். படித்து முடித்த உடனே வேலைக்கு காத்திருக்கக்கூடிய அன்பர்கள் கட்டாயம் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசிக்கு நம்ம புதுசாக தொழில் செய்யலாமா, புதிய தொழிலில் முதலீடு செய்யலாமா அப்படிங்கிற ஏக்கமெல்லாம் இப்போ வரும். அதற்கான நல்ல ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் உள்ளது. சித்திரை மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல நீண்ட காலமாக திருமணம் நடைபெறல அப்படின்னா கட்டாயம் இந்த மாதத்தில் திருமணம் நிவர்த்திக்கான, அதாவது திருமணம் தடை நிவர்த்திக்கான பூஜை செய்தால் நிச்சயமாக திருமண அமைப்பு கூடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த சித்திரை மாதங்கள் உறுதியாக இருக்கும். அதே போல நண்பர்களிடத்தில் பழகும் போது ஒரு எச்சரிக்கையுடன் நீங்கள் பழகுவது மிகவும் நல்லது. அதே சமயத்தில் புதிய நண்பர்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் பார்ட்னர் புதிய வகையில் ஏற்படுத்தி ஏற்படுவாங்க. அனைவரிடத்திலும் கவனமும் எச்சரிக்கையுடன் கலந்து கலந்து நீங்கள் பாதுகாப்பாக இருப்பதுதான் உங்களுடைய இந்த சித்திரை மாதனுடைய பலனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதம் நீங்கள் என்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது எந்த என்னைக்கு வருது என்பதை பார்ப்போம். சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் முதல் சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி ஐந்து டைம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமான காலம். இந்த காலத்தில் மட்டும் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். மிக மிக பேச்சில் நிதானமும் மனதில் மனதில் திடத்தையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல பயணத்தில் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. முக்கியமான ஃபைல்களை கையெழுத்து போட வேண்டும் என்றால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிவிட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபடுவது நல்லது. சந்திராஷ்டம கால காலத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த கடகராசிக்கு இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு சிறப்பான வழிபாடு எந்த வழிபாடு செய்தால் மிக நன்றாக இருக்கு என்று பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக சிவன் கோயில் உள்ள அம்பாள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சித்திரை மாதத்தில் உங்களுக்கு என்னைக்கு என்னைக்கு வந்து உங்களுக்கு முடியுமோ அன்னைக்கு அம்பாள் ஆலயத்துக்கு சென்று, சிவன் கோயிலுக்குரிய அம்பாள் ஆலயத்துக்கு சென்று அம்பாளுக்கு ஒரு மலர் மாலை சாற்றி ஐந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து கல்கண்டு நிவேதனம் படைத்து அதை வருகின்ற மக்களுக்கு தந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பிரச்சனைகள் நெருங்காது. வந்தவர்கள் எல்லாம் நன்மை செய்வார்கள். உங்களுக்கு இருந்த மனச்சோர்வுகள் உடல் சோர்வுகள் நீங்கும் என்று சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்று பார்த்தால் இன்று இந்த மாதம் உங்களுக்கு மஞ்சள் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பல வெற்றிகள் காண்பீர்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.